இரு இறங்க அண்ணா, வர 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 அண்ணா.
வரல வரல வரல. இங்க யாரும் பத்திரிக்கைகிட்ட பேச மாட்டாங்க.
சரிங்களா?
நாளைக்கு சிட்டி வரும்போது பேசுறேன்.
பிரதமர் பிறந்த நாளைக்கு
அண்ணா, நாளைக்கு நான் வரும்போது பேசுறேன். இங்க ஜெனரலா பிரஸ் மீட் இருக்காது, நாளைக்கு பேசுறேன். Thank you. நாளைக்கு நான் உள்ள வரும்போது பேசுறேன். அண்ணா உள்ள நாளைக்கு உள்ள வரும்போது அண்ணா, இது இது பத்திரிகையாளர் அனுமதி இல்லாத மீட்டிங். நான் நாளைக்கு நான் பாக்குறேன்.
ஓகே, உடம்பு எப்படி இருக்கு? உடம்பு பரவாயில்லை.
பரவாயில்ல.
பிரதமர் பிறந்த நாளைக்கு மட்டும்
அண்ணா, நாளைக்கு சிட்டி வரும்போது நான் பேசுறேன். நன்றி அண்ணா, பாத்துக்கங்க அண்ணா. கால் பத்திரம், கால் பத்திரம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் Positive Politics. ஸோ கடந்த ஒரு சில நாளாகவே ரொம்ப நிறையா நியூஸ் அண்ணாமலையை சுற்றி ஓடிட்டே இருந்துச்சு. அதில் நிறைய ரூமர்ஸும் இருந்துட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒன் ஆஃப் the செய்தி பரவுனது என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அண்ணனுக்கு ரொம்ப பெரிய காய்ச்சல் இருக்குது, அவருக்கு வந்து டெங்கு காய்ச்சல் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் இருந்துச்சு. அது உண்மையாக பொய்யா நம்மளுக்கு தெரியாது, அஃபீஷியலாக வரல. அதுக்கு ஒரு சில இடங்கள்லாம் வந்து அவருக்காக பூஜை பண்ணது அதெல்லாமே கூட அந்த செய்திகள் எல்லாமே கூட பார்த்துருப்போம். அதனால் அது ஒரு நியூஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறமா நிறையா இதே போல் ரூமர்ஸ் எந்த மாதிரின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து இன்றைக்கி ஒரு சென்னையில் ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டம் ஒன்று நடக்குது. அது பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் அவரோட முன்னிலையில் அவர் தலைமையில் வந்து ஒரு மீட்டிங் நடக்குது. அதுக்கு வந்து அண்ணாமலை பங்கேற்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவர் ஒரு ஒரு அறிக்கை விளக்க அறிக்கை கொடுத்துருந்தார் இல்லையா, அது வந்து அவரோட லெட்டர் ஹெட்டில் கொடுத்துருந்தாரு. அதனால் அதுக்கு ஒரு மீனிங் கண்டுபிடிச்சி ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பல நியூஸ் பரவிட்டு இருந்த நடுவில் இன்றைக்கி அண்ணாமலை நான் வந்து அந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து கலந்துட்டு இருக்கிறாரு. ஸோ அதில் அவங்க கேட்குறாங்க, வெளியே ப்ரெஸ் கேட்குறாங்க, உடம்புலாம் சரியாச்சுன்னு கேட்குறாங்க. அவர் ஓகே நல்லா இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அவரை பார்த்தா நம்மளுக்கு ஓகே ரெடி ஆகிட்ட மாதிரி தான் தெரியுது. ஸோ இந்த மீட்டிங் வந்து கொஞ்சம் முக்கியமான மீட்டிங் தான் நான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய அன்சர்டனிட்டிஸ் இருக்கும்போது தேசிய பொதுச் செயலாளர், அமைப்பு பொதுச் செயலாளர் BL Santhosh அவர்களே வந்து அவரோட வீட்டுக்கு போனதாக ஒரு நியூஸ் வெளியே சொல்கிறாங்க. அதாவது இன்றைக்கி காலைல ஏழரை மணிக்கு சென்னையில் அவரோட வீட்டுக்கு, ஏன்னா இந்த மீட்டிங் நடக்கிறதும் அண்ணாமலை சென்னையில் இருக்க வீடு பக்கத்தில் பக்கத்துலன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த அவர் வீட்டுக்கே காலைல போய் விசிட் பண்ணியிருக்கிறாருனோ, அப்புறம் இன்றைக்கி செகண்ட் செஷன் வந்து அண்ணாமலை தான் பங்கேற்றார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே ரிலீஸ் ஆயிருக்குது. ஸோ நம்ம சேனலில் நம்ம அண்ணாமலை என்ன சப்போர்ட்டர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்கிறதுனால இந்த தகவலை நம்ம சொல்லுவோம். ஏன்னா ஒன்று வந்து அவர் ஆரோக்கியத்தோடு இருக்கிறாருங்கிறது ஒன்று, இன்னொன்று இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் அவரும் அட்ரஸ் பண்ணுறாரு, ஒரு ஒரு செஷன் வந்து அவர் அட்ரஸ் பண்ணுறாரு, அந்த வீடியோ போட்டிருக்காங்க. அதனால சரி ஏதோ ஒரு அப்டேட் இருக்குது, அதை நம்ம ஷேர் பண்ணலாங்கிறது இந்த வீடியோட நோக்கம். ஆனால் இதில் ஒரு ஆச்சரியமான இல்லாட்டி ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு மிகப்பெரிய நியூஸ் ஆகிடுச்சு. அதாவது எல்லா டிவி சேனல்ஸ்லையும் வந்து இதை ரன் பண்ணுறாங்க. BL Santhosh வந்து அவர் வீட்டுக்கே போய் அவரை கை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்ததுனால தான் இவர் அட்டன் பண்ணார். இவங்க வந்து டெல்லியில் இதை போய் டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. நிறைய நியூஸ் இதை சுற்றி பாஜக நிர்வாகிகளுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாஜக நிர்வாகிகள் மேலே கோவப்பட்டிருந்தாங்க சமூக வலைதளத்தில். இந்த மாதிரி அண்ணாமலை தான் வந்து இவ்வளோ தூரம் உழைச்சிருக்கிறாரு, அவருக்கு அகெயின்ஸ்டாக இவ்வளோ தப்பு தப்பாக வந்து கெட்ட கெட்டதாக அக்யூஸ் பண்ணுறாங்களே, நீங்கள் யாருமே சப்போர்ட்டுக்காகவே வரலையே, நீங்கள் ஒன்றும் டிஃபெண்டே பண்ணலையே, ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லா பாஜக நிர்வாகிகள் மேலே பயங்கரமான ஒரு எதிர்ப்பு இருந்தது சமூக வலைத்தளங்களில். அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அமைதியாக இருப்போம் அமைதியாக இருப்போம்னு பேசிட்டு இருந்தாங்க. இவங்களுக்குலாம் கோவம், நீங்கள் ஏன் இப்படி சப்போர்ட் பண்ணாமல் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளுக்குள்ளே என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. சரி, யாருமே பேச வேணாம், தேவையில்லாம பேசிட்டு பெருசாக வேணான்றதுக்காக அமைதியாக இருந்தாங்களா, இல்லை நிஜமாலுமே இவங்க வந்து சப்போர்ட்டுக்கு போகாமல் இருந்தாங்களான்னு நம்மளுக்கு தெரியல. அதனால் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, இன்றைக்கி அந்த மீட்டிங்கில் எல்லாரும், அதாவது பிஜேபி நிர்வாகிகள் எல்லாருமே அண்ணாமலை கூட ஃபோட்டோ எடுத்து அவங்கவுங்க சமூக வலைத்தளத்தில் போஸ்ட் பண்ணுறாங்க. நான் பாரு அண்ணாமலை நான் கூட தான் இருக்கேன், நான் அவங்களோட பேசிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது பார்க்கும்போது ஒரு ஒரு சைடில் சந்தோஷமாக இருக்குது. என்ன சந்தோஷமாக இருக்குன்னா, சரி நம்ம வந்து அவர் விலகிட்டாரோ இல்லாட்டி தனி தனியாக இருக்கிறாரோன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு மீட்டிங் வராரு, அட்ரஸ் பண்ணுறாரு, எல்லாரோடையும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்கங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, அட பாவீங்களா, இப்போ தான் அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்னாடி தலைவராக இருந்தார் தமிழ்நாடு பிஜேபிக்கு. அவர் தான் தமிழ்நாடு பிஜேபியோடைய ஃபேஸாக இருந்தார், அவ்வளோ ஆக்டிவாக இருந்தார், அவர் தான் அந்த மொத்த செஷனுமே கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அவரே ஒரு தேர்டு பர்சன் கெஸ்ட்டாக வர்ற மாதிரி ஒரு சீன் கிரியேட் ஆகுது இல்லையா? அப்போ அதை பார்க்கும்போது அது இப்போ அண்ணாமலை என்ன முடிவெடுத்தாரா, இல்லாட்டி வந்து நேஷனல் பிஜேபி முடிவெடுத்துச்சா, இல்லை சூழ்நிலை முடிவெடுச்சா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. இதெல்லாம் இன்டர்னல் விஷயங்கள், வெளியே தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு தலைமை தாங்கினவரே வந்து கொஞ்சம் பேக் சீட் எடுக்கிற மாதிரி வந்தது வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு நம்மளுக்கு நல்லது இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா அவர் இருக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, நிறைய தவறுகள் செய்கிறதுக்கு அரசியல்வாதிகளே பயப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்ம பார்த்தோம். ஏன்னா அவர் என்ன பண்ணார்னா, பொங்கல் ஊழலை வந்து கண்டுபிடிச்சி முன்னாடி சொல்லுவார், ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னாலுமே அவர் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்து எல்லாம் விளக்குவார். இப்போ ஜிஎஸ்டி டேக்ஸை வந்து நிறைய ரெடியூஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய திட்டம் ஒன்று வந்திருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணேன், ஒரு ரிட்டன் ஆர்டிகல் எழுதியிருக்கேன். அதை வந்து பப்ளிஷ் ஆகட்டும், பப்ளிஷ் ஆன அப்புறம் அந்த ஆர்டிகலை பற்றி பேசலாங்கிறதுனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது வந்து மிகப்பெரிய ஹிஸ்டாரிக்கலான ஒரு மூவ். ஜிஎஸ்டியில் அவ்வளோ பெரிய டேக்ஸ் குறைஞ்சிருக்கு. ஆனால் அது வந்து என்ன ஆகலைன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய பேசு பொருள் ஆகலை. இல்லாட்டி பேசு பொருள் ஆக்குறதுக்கு உண்டான சக்தி பிஜேபியில் இருக்கிற இப்போ இருக்கிற தலைவர்கள்கிட்ட இல்லை. ஸோ அவர் இருந்திருந்தாருன்னா எல்லாமே வேற மாதிரி இருந்திருக்கும் நம்மளுக்கு தெரியுது. ஊழலுமே வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்த்திருப்பார், மக்கள் மத்தியில் நிறைய விஷயம் போய் சேர்ந்துருக்கும். இது மாதிரி பாசிட்டிவான விஷயங்களுமே ஜிஎஸ்டியில் இப்போ டேக்ஸ் குறைச்ச மாதிரியான பாசிட்டிவ் விஷயங்களுமே வந்து அவர் இன்னும் மக்கள் மத்தியில் நிறைய கொண்டு போய் சேர்த்துருப்பார். ஸோ அவர் இல்லாததுனால நல்ல விஷயங்கள் நிறைய விஷயம் தடைப்பட்டு போகுதுங்கிறது நம்மளுக்கு கண் கூட தெரியுது. அது தமிழகத்துக்கே நல்லது இல்லை தானே. அதனால் அந்த வருத்தம் இருக்குது. சார் அட்லீஸ்ட் இப்போயாவது ஒன்று ஏதோ ஒன்று ரெண்டு நடக்குது. நாளைக்கு வந்து எடப்பாடி அவர்களும் டெல்லி போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கோயின்சிடென்ட்லாம் இருக்கலாம். இன்றைக்கி பிஎல் சந்தோஷ் அவர்கள் பொறுப்புமே வந்து ரொம்ப முக்கியமான பொறுப்பு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஎல் சந்தோஷ்ங்கிற ஒரு பொறுப்பு வந்து என்ன பொறுப்புன்னு கேட்டிங்கன்னா, அமைப்பு பொதுச் செயலாளர் சொல்லி சொல்கிறாங்க. இந்த அமைப்பு பொதுச் செயலாளருங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ராஷ்ட்ரிய சுயம்சேவக சங்கம்னு அமைப்பு இருக்கு இல்லையா, அவங்க அந்த அமைப்போடைய நாமினேட்டட் பர்சன் தான் வந்து பிஜேபியில் அமைப்பு பொதுச் செயலாளராக இருப்பாங்க. அந்த நாமினேட்டட் பர்சன் பொதுவாக யாராக இருப்பாங்கன்னா பிரச்சாரக்காக தான் இருப்பாங்க. பிரச்சாரக் அப்படிங்கிறது சங்கத்தில் என்னவா சொல்கிறாங்கன்னு சொன்னால், தன்னோட வாழ்க்கையை ஃபுல்லாக இதுக்கு அர்ப்பணிக்க அர்ப்பணம் பண்ணுறவங்க, கல்யாணம் பண்ணாமல் முழு நேரமாக ஃபுல் டைம் வாலண்டியராக இருக்கிறவங்க பேர் பிரச்சாரக். அவங்க வந்து இப்போ ஆர்எஸ்எஸ் சார்பாக பிஜேபியில் நாமினேட்டட் பர்சனாக அமைப்பு பொதுச் செயலாளர்னு இருப்பாங்க. இந்த பொறுப்பில் இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இருந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, மோடிஜி இந்த பொறுப்பில் இருந்தவர் தான். ஸோ பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஆல் இண்டியா லெவலில் அமைப்பு பொதுச் செயலாளராக ஆர்எஸ்எஸ் சார்பாக பிரச்சாரக்காக இருந்தவர் மோடிஜி. அந்த பொறுப்பில் மோடிஜி இருந்த பொறுப்பில் தான் இப்போ வந்து பிஎல் சந்தோஷ் அவர்கள் இருக்கார். அதனால் வெரி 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 பவர்ஃபுல்லான ஒரு பொறுப்பில் தான் பிஎல் சந்தோஷ் இருக்கார். இன்ஃபேக்ட் பிஎல் சந்தோஷ் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் கர்நாடகாவிலேருந்தே வந்து நல்ல பழக்கம் உண்டு. இன்ஃபேக்ட் அவர் ஐபிஎஸ் காலகட்டத்திலேருந்தே பிஎல் சந்தோஷ் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் என்ன சொல்கிறது ஒரு நல்ல ஒரு இதில் இருந்தாங்கங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஒரு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அரசியல்லையுமே வந்து இப்போ ரொம்ப பயங்கர மெஸ்ஸியாக தானே இருக்குது. இப்போலாம் இருக்கிறத பார்த்தா டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெட்டராக தானே தெரியுது. என்ன ஜெயிப்பாங்க யார் ஜெயிப்பாங்க நமக்கு தெரியாது. பட் ஸ்டில் ஆப்போசிஷன் இவ்வளோ சண்டை போட்டுட்டு குழப்பமாக என்ன ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும்போது அது அவங்களுக்கு தான் அட்வான்டேஜாக இருக்கும். அது வந்து இன்னும் கொஞ்ச நாளில் அரசியல் நகர நகர எலெக்ஷனுக்கு முன்னாடி சரியாகும்னு நம்ம நம்புகிறோம். இன்றைக்கி கூட அண்ணாமலை ஒரு ஸ்பெஷல் அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அதில் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பிரச்சார பயணத்தை பற்றி அறிவிச்சிருக்காருலாம் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து என்னென்ன நியூஸ் வருதுன்னு தெரியல. ஏதோ அஃபிஷியலாக என்ன வருதோ அதை மட்டும் நம்ம ஷேர் பண்ணலாம். மற்றதெல்லாம் வந்து ரூமர்னே சொல்லி அதை உங்ககிட்ட என்ன நடந்துட்டுருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் அதை அப்டேட் பண்ணுறேன். அடுத்தடுத்து என்ன அரசியல் நகர்வுகள் இருக்குது, பர்டிகுலர்லி அண்ணாமலை என்ன விஷயம் என்ன நம்மளுக்கு வந்து நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னால் ஒரு சேனலே உண்டு. ஆக்சுவலாக இன்னொரு யூடியூப் நாம இது இல்லை, இன்னொரு ஒரு யூடியூப் சேனல் அண்ணாமலை அவர் ஹோப்னே ஒரு யூடியூப் சேனலே உண்டு. அது பார்க்கும்போது எனக்கு தோணும் கரெக்டாக பேர் வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து ரொம்ப ஒரு வருத்தமாக இருந்துட்டு இருந்த ஒரு சமயத்தில் நம்ம நாட்டுக்கு வந்து எனக்கு மோடிஜி மேலே பயங்கர நம்பிக்கை இருக்குது, அவர் பார்த்து பாருன்னு இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ அரசியல் மோசமாக இருக்கேன்னு நினைக்கும் போது அண்ணாமலை அண்ணா அரசியலுக்கு வரும்போது, தமிழ்நாட்டு பிஜேபியில் சேர்ந்த அரசியலுக்கு வரும்போது ஒரு பெரிய ஹோப்பாக இருந்தது. அந்த ஹோப் இப்போ டிமினிஷிங் ஆகிட்டே இருக்கும்போது ஒரு வருத்தம் தானே. அதனால் அடுத்தடுத்து என்ன நகர்வு இருக்குன்னு நம்ம க்ளீனாக வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறோம். அதை நான் உங்கள் எல்லாத்துக்கூடயும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து உடனே வந்து சேரும். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாடி வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.